பாலிவுட்டின் கனவு கன்னி தமிழ்நாட்டின் ஒரத்தநாடு தஞ்சையை சேர்ந்த தமிழக பெண் ஹேமமாலினி அவர்கள். இவர் பாலிவுட் சூப்பர் ஸ்டார்களின் ஒருவரான நடிகர் தர்மேந்திராவை திருமணம் செய்து கொண்டவர். கணவரான தர்மேந்திரா தனது எண்பத்தி ஒன்பதாவது வயதில் கடந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி மரணமடைந்த நிலையில் பெரும் துயரமடைந்த ஹேமமாலினி அவர்கள் சற்று ஆறுதல் அடைந்த நிலையில் மூன்று நாட்கள் கழித்து தனது பிரியமான கணவருடன் வாழ்ந்த மகிழ்ச்சியான தருணங்களை தனது கணவருடன் இணைந்திருக்கும் போட்டோவுடன் அவரது நினைவுகளை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்திருந்தார். தரம்ஜி தனது கணவரை தர்மேந்திரா அவர்களை தரம் என்றுதான் கூப்பிடுவார். அவர் எனக்கு பல அம்சங்களாக இருந்தார். அன்பான கணவர், எங்கள் இரண்டு பெண்களான ஈஷா மற்றும் அஹானாவின் அன்பான தந்தை, நண்பர், தத்துவஞானி, வழிகாட்டி, கவிஞர் என்று பல உணர்வுகளாக இருந்தார். உண்மையில் அவர் எனக்கு எல்லாமுமாக இருந்தவர். எப்பொழுதும் நல்ல காலங்களையும் கெட்ட காலங்களையும் கடந்து வந்துள்ளவர். அவர் தனது எளிதான நட்பு ரீதியான வழிகளால் என் குடும்பம் உறுப்பினர்கள் அனைவருக்கும் அன்பானவராக இருந்தார். அவர் அனைவரிடமும் எப்பொழுதும் பாசத்தையும் ஆர்வத்தையும் காட்டினார். திறமை, புகழ் என்று அவர் ஒரு ஆளுமையாக இருந்த போதிலும் அவருடைய பணிவு, அவருடைய உலகளாவிய ஈர்ப்பு அவரை அனைத்து ஜாம்பவான்களிலும் இணையற்ற ஒரு தனித்துவமான சின்னமாக வேறுபடுத்தியது. திரைப்படத்துறையில் அவருடைய புகழும் சாதனைகளும் என்றென்றும் நீடிக்கும். என்னுடைய தனிப்பட்ட இழப்பு விவரிக்க முடியாதது. உருவாக்கப்பட்ட வெற்றிடம் என் வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். பல சிறப்பு தருணங்களை மீண்டும் அனுபவிக்க அவரின் எண்ணற்ற நினைவுகள் என்னிடம் உள்ளன. இவ்வாறு மனைவியான ஹேமமாலினி அவர்கள் தனது கணவரை பற்றி உருக்கமாக பதிவிட்டிருக்கிறார். தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.